ஒவ்வொரு ஆன்மீக குருவும் நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, தன்னிலை மறந்து இறைவனோட நீங்கள் வந்து இது கான்சென்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுப்பாங்க. உங்களுக்கு அது இயல்பாகவே வந்துச்சா ஐயா, இல்லை ஓவர் ஆன் ப்ராக்டிஸ் வந்துச்சா?
தன்னிலை மறக்கிறதுங்கிறது இயல்பாகவே வரும். நீங்கள் பயிற்சி பண்ணியெல்லாம் வராது. கடவுளை பற்றி நினைக்கணும்.
ஆ.
கடவுளே நீதான் எல்லாம், நான் உன் திருவடியில் பரிபூரண சரணாகதி அடைகிறேன் அப்படின்னு நினைச்சிங்கன்னா தன்னை மறந்துடுவோம்.
ம்.
என்னை மறந்திருந்தேன், இறந்தே விட்டது இவ்வுடம்பேன். எனக்கு இந்த அனுபவங்கள் அடிக்கடி வரும். ஒன்று சொல்கிறேன், ஒரு முறை பழனிக்கு காவடி எடுத்தேன்.
ம்.
தேவகோட்டையிலிருந்து பழனி, தேவகோட்டையிலிருந்து பழனி 180 கிலோமீட்டர்.
ம். ஆமாம்.
7 நாள் நடப்போம்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு 25 கிலோமீட்டர் நடப்போம். இந்த காவடி எடுக்கிறது ரொம்ப சிரமம். இந்த செட்டிநாட்டு காவடி இருக்கே அப்பா, அதுக்கு சட்ட திட்டங்கள் ரொம்ப அதிகம். காவடி எடுத்து தோளில் வச்சாச்சுன்னா கீழே இறக்கப்படாது. எந்த இடத்துல அவங்க இறக்குறாங்களோ அங்கே தான் இறக்கணும். கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் போய்கிட்டே இருக்கும். கடுமையான பயணம். நான் காவடி எடுத்தேன். எடுத்தால் அந்த பிள்ளையார்பட்டிக்கு போய் தாண்டியாச்சு. கண்டவராயம்பட்டி கண்மாய். என்னால் போக முடியலை, கால் வலிக்குது, ஒன்றும் முடியலை, தோளில் காவடி. என்னடா கண்டவராயம்பட்டி தானே வந்திருக்கிறோம், பழனி இன்னும் ரொம்ப தூரம் போகணுமே, என்னடா 35 கிலோமீட்டரில் இப்படி இருக்கே, இன்னும் 140 கிலோமீட்டர் போகணுமே, தடுமாறிக்கிட்டு வர்றேன், முடியலை. என்னுடைய பையன், பெரிய பையன் வந்தவன், அப்பா நான் வேணா காவடியை வாங்கிக்கட்டுமான்னா. இல்லைப்பா, உனக்கு காவடியை கொடுத்தா அடுத்த வருஷம் நீயும் எடுக்கணும் நானும் எடுக்கணும், அப்படி சட்டம். இதுவரைக்கும் எடுக்காததுக்கு அவன் எடுக்கணும், இனிமே எடுக்காததுக்கு நான் எடுக்கணும், இப்படி சட்டம். இல்லைப்பா நானே தூக்கிட்டு வரேன். முருகா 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 முருகா, கால் வலிக்குது, நடக்க முடியலை, முருகா முருகா, இதான் மனசு. திடீர்னு ஒரு கார் வந்து நின்றுது. ரங்கநாதன் செட்டியார்னு ஒருத்தர் அருமையாக பாடக்கூடியவர், அவர் வந்தார். என் பக்கத்தில் வந்தார், என் கையை பிடிச்சார், தோளில் காவடி பிடிச்சாரா. காருற்ற தென்பரங்குன்ற மதில் விளையாடு கருணையானந்த குருவே, காரணமதான பரிபூரண கிருபாகரா கடல் வண்ணனுக்கு மருகா கமலத்தில் வந்த அயனைச் சிறையில் வைத்தவா கமல் பழனியம் வதியனே கயலொத்த விடிமாதெனுங்குறப் பெண்ணுக்கு கான்வேங்கை மரமானவா கதியான பொதிகை வரி தனிலுரையும் இருடிக்கு கலையேற்றிய பண்டிதா கங்காதரன் செவியில் ஓங்கார பிரணவம் கற்பித்த சாமிநாதா கண்ணல் வில்லி கருமை மைத்துனா சமணரை கடுமுனையில் விட்ட குமரா கண்ணாயிரம் பெற்ற அண்டர்கோனுக்கு வரு கலியகற்றிய தெய்வமே. இதுவரைக்கும் ஒரு வரி இந்த பாட்டு.
ஆ.
இன்னும் 3 வரி இருக்கு. மடமடன்னு பாட ஆரம்பிச்சாரா, நடக்கிறோங்கிறது மறந்து போச்சு, நானுங்கிறது மறந்து போச்சு. இந்த பாட்டு இழுத்துதா தோளில் காவடி வேகமாக நடந்தேன், ஓடுறேன். அவர் எங்கூட ஓடி வர, இந்த பிள்ளைகளெல்லாம் என்னை தொடர்ந்து ஓடி வர, 5 கிலோமீட்டர் 3/4 மணி நேரம் கண்டவராயம்பட்டி பிள்ளையார் கோயிலில் கொண்ட காவடி இறக்கி வைக்கணும் வச்சாச்சு. அப்புறம் பார்க்குறேன், ஆமாம் நம்ம தான் ஓடியாந்துருக்கோம். இதான் தன்னை மறந்த நிலை. இன்னொரு முறை மவுண்ட் கைலாஷ் யாத்திரை போனேன். கைலாச யாத்திரை போகிற பொழுது கைலாசத்தை சுற்றணும். அதுக்கு பேர் பரிக்கிரமான்னு பேர். முதல் நாள் ஒழுங்காக சுற்றிட்டான், ஏதோ பரவாயில்ல. இந்த ரெண்டாவது நாள் 28 கிலோமீட்டர் ஏறணும். ஒரு மலை ஏறி இறங்கியாச்சு. இந்த ரெண்டாவது மலை ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதுக்கு பேர் டோல்மோ பாஸ்ன்னு பேர். கிட்டத்தட்ட 19,000 அடி உயரம். மேலே ஏறுறேன் ஏறுறேன், முடியலை, சிரமமாக இருக்குது. ஒருத்தன் எதிர்த்தாப்பில் இறங்கி வர்றான், ஷெர்பா, இந்த நேபாளத்துக்காரன். முடிஞ்சால் ஏறு, இல்லாட்டி திரும்பி போங்கிறான். நான் திரும்பி எங்கே போகிறது? இல்லை பரவாயில்ல, என்ன ஆனாலும் சரி. மேலே ஏறி போயிட்டேன்னா போய் நிற்கிறேன். எல்லாம் மறந்து போச்சு. நான் யார், எங்கேருந்து வந்தேன், எல்லாம் மறந்து போச்சுங்க. ஆனால் சுகமாக இருக்குது, சுகமாக இருக்குது. மனசு இறந்தாத்தான் சுகம் கிடைக்கும். மனசு இருக்கிற வரைக்கும் சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அதனால தான் தாயுமானவர் சொல்லுவார், சினமிறக்க கற்றாலும் சித்திகளாம் பெற்றாலும் மனமிறக்க கல்லார்க்கு வாயேன் பராபரமேன். தன்னை மறந்தாச்சு, நம்ம யார், எங்கே நிற்கிறோம் ஒன்றும் புரியலை, ஆனால் சுகமாக இருக்குது. ஷெர்பா தோளில் கையை வச்சு தட்டுறேன். அப்புறம்தான் ஆமாம் நம்ம இங்கே நிற்கிறோம். ஆனால் அந்த நிலை ரொம்ப நல்லா இருக்கு. தன்னை மறந்த நிலை இருக்கே, அதுதான் சொர்க்கம். சொர்க்க நரகம் எங்கேயோ இல்லை. எப்போ தன்னை மறந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்கிறோமோ அதுதான் சொர்க்கம்.
சொர்க்கம்.
எப்போ எல்லா கவலைகளையும் உழண்டுகிட்டு இருக்கிறோமோ அதுதான் நரகம். அன்னைக்கு கிடைச்சிது.
வீடுகளில் நாங்கள் வந்து முருகனை வழிபடணும்னா எப்படி வழிபடலாம் ஐயா?
நான் ஒன்று சொல்கிறேன் எல்லாருக்கும், வழிபாட்டில் மனசு ஈடுபடணும்.
ஆ.
நம்ம என்ன பண்ணுறோம்? கோயிலுக்கு போகிறோம், அர்ச்சனை பண்ணுறோம், 4 பாட்டை படிக்கிறோம், மனசு எங்கேயோ மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. புண்ணியம் இல்லை. வழிபாடு என்பது கடவுளோடு பேசுவது. கடவுளை பற்றி பேசுவதல்ல ஆன்மீகம், கடவுளோடு பேசுவது ஆன்மீகம். முருகன் எதிர்த்தாப்புல நிற்கிறான், நம்ம அவன் கூட பேசுகிறோம். எல்லாரையும் மறந்துடணும். யாரு நின்னா நமக்கு என்ன? செல்லை தூக்கி ஓரத்தில் வச்சிடணும், நேர முருகனைத்தான் பார்க்கணும். வழிபாடுங்கிறது வீட்டில் பண்ணுற போது 2 விதம். ஒன்று கிரியை, இன்னும் ஒன்று இச்சை. கிரியைன்னா செயல்பாடு. அது கோயிலுக்கு போகிறது, சாமிக்கு அலங்காரம் பண்ணுறது, நைவேத்தியம் பண்ணுறது, கோயிலை கூட்டி தள்ளுறது, இதெல்லாம் செயல்பாடு. இச்சை என்பது அன்பு. கடவுள்கிட்ட போன உடனே ஒரு கந்தர் அலங்காரம், ஒரு திருப்புகழ், ஒரு கந்தர் அனுபூதி சொல்லணும், அவனை நினைக்கணும். அந்த பாட்டு அர்த்தம் புரிஞ்சாதான் நினைக்க முடியும். நினச்சி கண்ணீர் கொட்டணும். அதுதான் வழிபாடு. இந்த வழிபாடு பண்ணினால்தான் இறைவன் அருள் கிடைக்கும். நமக்கு இன்னைக்கு கண்ணை குத்துனாலும் கண்ணீர் வர மாட்டேங்குதே. ஆலயத்துக்கு போன உடனே மனசு உருகணும். நம்ம திருவாசகத்தில் சொல்லியிருப்பார் மாணிக்க வாசக சாமி, யானே பொய், என் நெஞ்சும் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. குழந்தை அழுத உடனே தாய் பால் கொடுக்கிறாள்ல, இவளுக்குள்ள கருணை கடவுளுக்கு இருக்காதா? 1000 பங்கு இருக்கு. வழிபாடுங்கிறது இதுதான். நான் இப்படி சொல்கிறேன், காலையில் எந்திரிக்கிறோம், முதல்ல கடவுளைத்தான் நினைக்கணும். காலை கடன்னா அதுதான். நம்ம இன்னைக்கு எதையோ காலை கடன்னு முட்டாத்தனமாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். கடன் என்பது கடவுளுக்கு நாம் செலுத்த வேண்டியது. கடவுளே என்னை படைப்பித்தாய், நேற்றுக்கு நல்லா இருந்தேன், இன்னைக்கு இந்த வாழ்க்கையை நல்லா வைக்கணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டணும். முருகன் வழிபாடுங்கிறது ஒரு உருவத்தை வச்சுக்கணும். ஏன்? உருவம் இருந்தால் தான் நினைக்க முடியும். உருவம் இல்லாததை நினைங்கிறதுக்கு நம்ம ஒன்றும் தாயுமான சாமி இல்லை. உருவத்தை வைக்கிறோம், முருகன் அழகை பார்க்குறோம், அவனுக்கு ஒரு அலங்காரம் பண்ணுறோம், அவனை பற்றிய பிரார்த்தனை பாடல்கள் புரிகிறாப்புல பாடணும். புரியணும். நீங்கள் பாடுறது உங்களுக்கு புரியணும். புரிஞ்சால் கண்ணீர் வந்துடும். கண்ணீர் வந்தால் முருகன் வந்து உங்கள் மடியில் உட்காந்துருவான். வழிபாடு என்பது அதுதான். நைவேத்தியம் பண்ணுறோம், அதெல்லாம் ஒரு பக்கம். எது முக்கியம்? கடவுள்கிட்ட மனசு போகணும். 1 மணி நேரம் பூஜை பண்ணனே, 55 நிமிஷம் மனசு ஊரை மேய்ஞ்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா நீ பண்ணின பூஜை வீணாக போச்சு. மனசு கடவுள்கிட்டே இருக்கணும். இருக்காது இருக்காது. 5 நிமிஷம் இருக்கும், அப்புறம் எங்கேயோ மேய போயிடும். அந்த மனசை ஒரு அடி அடித்து திருப்பி கொண்டாடணும். கடவுளுக்கு முன்னால் பேசிக்கிட்டு இருக்கிற உனக்கு என்ன வேற சிந்தனை, அப்புறம் திருப்பி கொண்டாடணும். இதுதான் எனக்கு பிடிச்ச வழிபாடு. நான் என்ன பண்ணுவேன், வீட்டில் ஒரு படத்தை வச்சுக்குவேன், என்னால் முடிஞ்ச பாட்டுக்களை பாடிக்கிட்டே இருப்பேன். பாடுற பொழுது மனசு கடவுள்கிட்ட போகணும். 1 மணி நேரமும் போகாது.
ஒரு அரை மணி நேரம் போனாலே அதிர்ஷ்டம். எல்லாருக்கும் இப்படித்தான். சரணகமலாலயத்தை அரை நிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சடகசட மூட மட்டின்னு அருணகிரிநாதர் அவரையே திட்டுகிறார். அரை நிமிஷம்தான் மனசு போகுமா, ஆனால் அதுவாவது போகணும். என்னை பொறுத்த மட்டும் வழிபாடு என்பது இறைவனோடு பேசுவது.
அருமை ஐயா.